விஜய் வந்து அறுபத்தி ஒம்போதாவது படம் கடைசி படம்னு அனௌன்ஸ் பண்ணி jananayagan பண்ணுறாரு. யாருக்கு பண்ணுறாரு? ஒரு கன்னட தயாரிப்பாளர் பண்ணுறாரு. கன்னட தயாரிப்பாளருக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? தமிழில் படங்கள் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் யாருமே இல்லையா? அப்போ ஏன் நீங்கள் போய் கன்னட தயாரிப்பாளர் கொடுக்குறீங்க பணம்? உண்மையாக சினிமாவில் இருக்கிற நடிகர்களுடைய வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. நடிகருமே உண்மையாக இருக்கிறது கிடையாது. எந்த எல்லா நடிகரும் என்னென்னா தங்களுடைய மார்க்கெட்டை தக்க வச்சுக்கணும், தங்களுடைய புகழை தக்க வச்சுக்கணும், தங்களுடைய படங்கள் ஓடுறதுக்கு இந்த ரசிகர்கள் வேணும். ஆனால் அந்த ரசிகர்களுக்காண்டி ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னா யாருமே கிடையாது. யாராவது ஏதாவது பண்ணுறாங்களா நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு சூர்யா அரசியலுக்கு வந்தால் நம்ம அதை வரவேற்கலாம். காரணம் என்னென்னா ஒரு ஃபவுண்டேஷனை ஓப்பன் பண்ணி அது வந்து இன்னைக்கு இருபது வருஷமாக செயல்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் அரசியலுக்கு வந்தால் நம்ம வரவேற்கலாம். இன்னைக்கு நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வராங்களே, எல்லாருமே எம்ஜிஆர் நினைச்சு அரசியலுக்கு வர முடியுமா சார்? ஒரு நடிகனா உங்களை வச்சு வந்து வியாபாரம் பண்ணாங்க, ஒரு தொழில் பண்ணாங்க. நீங்களே மேடை ஏறி எனக்கு ஹீரோ வாய்ப்பு கொடுத்தது கலைஞான சார் தான் சொல்றீங்க. அந்த கலைஞானம் சாருக்கு ரஜினி சார் ஏன் அடுத்து படம் தரல? நல்லாடிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எதுக்கு உதவி செய்றீங்க? நல்லா இருக்கிற காலத்தில் நீங்கள் ஏன் உதவி செய்யல? எந்த எந்த நடிகனுமே வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வளர்த்து விட்ட தயாரிப்பாளர்களை திரும்பி கூட பார்க்கறது இல்லைங்கிறது தான் உண்மை. கமலஹாசன் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபா கடன் பெற்றிருக்காரு. ஐம்பது கால நண்பர் ரஜினிகாந்த் இன்னைக்கு வந்து அவருக்கு உதவி செய்யணும்னு ரஜினிகாந்த் வந்து இப்போ ஒரு தேதி வந்து கமலஹாசன் கொடுத்துருக்காரு. கமலஹாசனே ஒரு சூப்பர் ஸ்டார் தானே. கமலஹாசனே ரெண்டு படம் நடித்தா அந்த காசை எடுத்துடலாம்ல. ஆனால் கமலஹாசன் வந்து ரஜினிகிட்ட உதவி கேட்குறாரு, ரஜினி சார் வந்து கமலஹாசனுக்கு உதவி செய்கிறாரு.
சார், அது ஒரு இமேஜோடைய பில்டப்னு சொல்லலாமா சார்? நம்ம ஒரு இமேஜை வந்து இப்படி காமிச்சுக்கணும்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாமா அதை?
இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா சார், இன்றைக்கி இந்த பவுன்சர்ஸ்லாம் எப்படி வச்சுக்கிறாங்க அப்படின்னா கோடிகளில் சம்பளம் கொடுக்குறாங்க சார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி, நாற்பது கோடி, ஐம்பது கோடி, இரநூறு கோடி, இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் கொடுக்கும்போது அந்த பணத்தை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? நீங்கள் சுவிட்சர்லாந்து போகலாம், நியூசிலாந்து போகலாம், ஆஸ்திரேலியா போகலாம், அப்புறம் வந்து five star hotel, seven star hotel.
sir, நீ ஏதோ வந்து இந்த முகமது பின் துக்ளக்கில் இவர் சோ ஒரு டைலாக் சொல்லுவார், நான் அமெரிக்கா செல்ல வேண்டும், எதற்கு நான் அமெரிக்காவை பார்க்க வேண்டாமா அப்படின்வாங்க. அது மாதிரி ஏதோ ஒன்று பார்க்கணும்ல அப்படின்வாங்க.
சார் அவங்க லைஃப் ஸ்டைலே வேறு சார். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க எங்கேயோ இருக்காங்க அவங்க. ஆனால் இங்கே நம்ம ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எங் இவங்க எங்கேயோ இருக்காங்க, இவங்க எங்கேயோ இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அவங்களோட கனெக்ட் ஆகுறாங்க, உணர்வு பூர்வமாக கனெக்ட் ஆகுறாங்க. நமக்காண்டி செய்வார், நமக்காண்டி தோள் கொடுப்பாரு, நமக்காண்டி கை கொடுப்பாரு. கையே கொடுக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகர் ஒரு ஸ்பாட்டுக்கு வராரு. அந்த நடிகர் பிரபலமான நடிகர். அவர் ஸ்பாட்டுக்கு வரும்போது இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, யாருமே அவர்கிட்ட நெருங்கக்கூடாது, யாருமே அவர்கிட்ட பேசக்கூடாது, ஒரு வார்த்தை கூட அவர்கிட்ட கேட்டக்கூடாது. ஏதாவது எனக்கு பிரச்சனை, என் பையன் படிப்புக்கு பிரச்சனை, என் பொண்ணுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, காசு வேணும்னு சொல்லிடவே கூடாது. அப்படி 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 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரொடக்ஷன் பாய் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நியூ ஜாயிண்ட்டு புதுசாக சேர்ந்துருக்காரு. அந்த பிரபல நடிகரை பார்த்தோன்னே முதல் தடவையாக பார்க்குறாரு. ஆர்வ கோளாறாக ஓடி போய் சார் அப்படின்னு சொல்லி கையை கொடுத்துட்டார். நீங்கள் பப்ளிக்கில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் யூனிட் இருக்கிற இடத்துல வந்து அந்த நடிகர் கையை கொடுக்காமையா போக முடியும்? கையை வந்து கொடுத்துட்டாரு. கொடுத்து அப்படி இப்படின்னு குலுக்கணுன்னா கொஞ்சம் நேரத்தில் மேனேஜர் அப்படிங்கிறாரு. உடனே பின்னாடியே ஓடுறாங்க. ஏன்னா வந்து ஐயோ இவன் வந்து கையை கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக மரத்துக்கு பின்னாடி போனோன்னே ஒடிக்ளீன் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து இந்த கிருமி நாசினி அதை போட்டு கழுவிட்டு, யோ என்னையா இது, யார் அந்த ஆளு வந்து க கையை கொடுக்குறான், இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களையா அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள், உண்மையாக சினிமாவில் இருக்கிற நடிகர்களுடைய வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த நடிகர்கள் வந்து நம்ம நம்மளை கட்டி பிடிப்பான், முத்தம் கொடுப்பான்னு இந்த ரசிகர்கள் நினைக்கிறாங்க. இது எவ்வளோ முட்டாள்தனம் பாருங்க. யாருமேங்க உண்மையாகவே இருக்கிறது கிடையாதுங்க. எந்த நடிகருமே உண்மையாக இருக்கிறது கிடையாது. எந்த எல்லா நடிகரும் என்னென்னா தங்களுடைய மார்க்கெட்டை தக்க வச்சுக்கணும், தங்களுடைய புகழை தக்க வச்சுக்கணும், தங்களுடைய படங்கள் ஓடுறதுக்கு இந்த ரசிகர்கள் வேணும். ஆனால் அந்த ரசிகர்களுக்காண்டி ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னா யாருமே கிடையாது. யாராவது ஏதாவது பண்ணுறாங்களா நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிற ஒரு பிரபல நடிகர் விஜய், ஓப்பனாகவே சொல்லுவோமே, இன்னைக்கு வந்து நோட்டு புஸ்தகம் பேனா பென்சில்லாம் கூப்பிட்டு கொடுக்குறாரு, ரெண்டு வருஷமாக கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி ஏதாவது அவர் பண்ணியிருக்காரா? ஒரு உங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம், சொசைட்டிக்கு செய்யணுங்கிற எண்ணம் இருந்தால் நீங்கள் வந்து நீங்கள் இன்னைக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்குறீங்க சார், ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கொடுங்களேன், ஒரு பத்து வருஷமாக கொடுத்தாருன்னு சொல்லுங்களேன். இப்போ சூர்யா எடுத்துங்களேன், இப்போ அகரம் ஃபவுண்டேஷன் இருபது வருஷமாக நடத்துகிறாரு. இருபது வருஷமாக நடத்துகிறவனுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு சூர்யா அரசியலுக்கு வந்தால் நம்ம அதை வரவேற்கலாம். காரணம் என்னன்னா இருபது வருஷமாக சொசைட்டிக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் இன்னைக்கு திடீர்னு அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா அவருக்கு பின்புலமாக என்ன பண்ணிட்டு இருக்காரு, எண்ணங்கள் இருந்திருக்குல்ல, கொடுக்கணும், நல்லது செய்யணும், படிக்க வைக்கணும், ஏழை மாணவர்களை படிக்க வைக்கணுங்கிற எண்ணங்களோ எண்ணத்தோட ஒரு ஃபவுண்டேஷனை ஓப்பன் பண்ணி அது வந்து இன்னைக்கு இருபது வருஷமாக செயல்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் அரசியலுக்கு வந்தால் நம்ம வரவேற்கலாம். இன்னைக்கு நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வராங்களே, எல்லாருமே எம்ஜிஆர் நினைச்சு அரசியலுக்கு வர முடியுமா சார்? தங்கிட்ட இருந்த எல்லா காசையுமே எம்ஜிஆர் வந்து கடைசியில் கொடுத்துட்டு போயிட்டார். கடைசியில் அவர் வீடு, வாழ்ந்த வீடை கூட பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர் கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ அவர் அவரை மாதிரி வந்து எல்லாருமா எல்லாராலையும் பண்ண முடியுமா? அவர் அவர் வந்து மக்களுக்கு கொடுத்தார், எல்லாருக்குமே கொடுத்தார். அன்னைக்கு இருக்கிற சினிமா கலைஞருக்கு கொடுத்தாரு, அவர் அவருக்கு அவருக்கு கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு கொடுத்தாரு, கடைநிலை ஊழியர் கொடுத்தாரு, எல்லாரும் கொடுத்தாரு. அந்த மாதிரி இப்போ யாருமே எதுவுமே இல்லையே, ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்லாம் அவங்க அவங்க ஆரம்ப காலத்தில் அவங்கள உருவாக்கின தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களுக்கு வந்து தேதி கொடுக்குறாங்களா? அவங்க இருக்கிற தயாரிப்பாளர் இயக்குநர்கள் உயிரோடு இருக்காங்கன்னு தெரியுமா
ஆ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இப்போ நீங்களே வந்து விஜய் வச்சு விஷ்ணுங்கிற படம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அவர் இப்போ விஷ்ணு படம் நீங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் விஜய் இந்த கால் ஷீட்லாம் தரல.
சார்? நாங்கள் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம். விஷ்ணு படம் எடுக்கும்போதே ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவர் தேதி தரல, அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் நிறைய சேனலில் நான் பேசிட்டேன். திருப்பி ரீவாமிட் பண்ண மாதிரி இருக்கும், திருப்பி திருப்பி பேசின மாதிரி இருக்கும், அதை விட்டுருங்க. அந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை மட்டும் கேட்டுக்கங்க.
இல்லை இல்லை அதுக்கப்புறம் சொல்கிறேன், விஷ்ணு படத்துக்கு அப்புறம்.
இல்லை அதுதான், விஷ்ணுக்கு அப்புறம் தான் ஒரு படம் கொடுத்தோம், அட்வான்ஸ் கொடுத்தோம், பணமே அட்வான்ஸ்.
ஓ, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கொடுத்து
அதான் விஷ்ணு படத்துக்கு அப்புறம் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம்.
அது எப்போ ரீசெண்ட் டேஸ்லையா இல்லை ரொம்ப முன்னாடியோ?
அது தொண்ணூத்தஞ்சிலே கொடுத்தோம். விஷ்ணு படம் நடந்துட்டு இருக்க காலத்தில் மூன்றாம் மூன்றாவது கட்ட படப்பிடிப்பு நடக்கும்போதே பணம் கொடுத்தோம்.
ஓகே,
அதை விட்டுருங்க. படம் தான் விஷ் விஜய்க்கு முதல் முதல்ல அவுட் சைட் பேனர். அது வரைக்கும் அவர் நாளைய தீர்ப்பு, செந்தூரப்பாண்டி, ரசிகன் தேவாலாம் அவங்க அப்பாவே தயாரிக்கிறாரு, அவங்க அப்பாவே இயக்குறாரு, சொந்த படம். முதல் முதல்ல ஒரு அவுட் சைட் பேனரில் படம் எடுத்தது வந்து விஷ்ணு படம் தான், நாங்கள் தான் தயாரித்தோம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இறந்து போயிட்டார்.
அதுக்கு வந்து விஜயும் வரல, எஸ் ஏ சந்திரசேகரும் வரல. எஸ் ஏ சந்திரசேகர் வந்து அந்த படத்தினுடைய இயக்குனர், விஷ்ணு படத்தினுடைய இயக்குனர். ஸோ வரல. இது ஒரு க வர்றாங்க வரல விட்டுருங்களேன், அதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம பெருசாக நினைக்க முடியாது. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வரமாட்டாங்கங்கிறது தான் உண்மை. வரமாட்டாங்க, வரல. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து வேற ஒரு எப்படி சொல்றது, தமிழ் த தயாரிப்பாளர் சங்கத்தில் வேற ஏதோ ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு நான் போயிருக்கேன். கூட்டத்துக்கு போயிருக்கும்போது எஸ் ஏ சந்திரசேகர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, தம்பி அப்பா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. இது எப்படி இருக்கும்? உண்மை சார், பொய் கிடையாது. அப்பா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போன்னா உங்களுக்கு வந்து உங்களை வச்சு எடுத்த படத்தை தயாரித்த ஒரு தயாரிப்பாளர் உயிரோடு இருக்காரா செத்து போனாரானே உங்களுக்கு தெரியல. தெரியாமல் தானே கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து அதை பதிலுக்கு நம்ம கேட்குற நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் இல்லை இல்லை சார்.
கனெக்ட் இல்லை.
அவங்க வந்து இது வரைக்கும் சினிமா வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா அவங்கள அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளர் அறிமுகப்படுத்தின இயக்குனருக்கு பதிலுக்கு திருப்பி செஞ்சாங்க, ஏதாவது வந்து அவங்களுக்கு பண்ணாங்க அப்படின்னு வந்து சரித்திரமே கிடையாது. நம்ம ரஜினியிலேருந்து எல்லாரையுமே உதாரணமாக சொல்லலாம். பைரவி படத்தில் தான் தன்னை வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார் கலைஞானம் சார்னு வந்து எல்லார்கிட்டையும் எல்லா இடங்கள்லையும் ரஜினி சார் சொல்கிறார். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அந்த கலைஞானம் சாருக்கு அடுத்து ஏன் ரஜினி படம் பண்ணலை? ஒரு நடிகனா உங்களை வச்சு வந்து வியாபாரம் பண்ணாங்க, ஒரு தொழில் பண்ணாங்க. நீங்களே மேடை ஏறி எனக்கு ஹீரோ வாய்ப்பு கொடுத்தது கலைஞானம் சார் தான் சொல்கிறீங்க. அந்த கலைஞானம் சாருக்கு ரஜினி சார் ஏன் அடுத்து படம் தரல? நாற்பத்தஞ்சு வயசுல அந்த படத்தை எடுக்கிறார் கலைஞானம் சார். நாற்பத்தஞ்சு வருஷம் கழித்து தொண்ணூறு வயசுல வந்து அவருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஓகே, நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் நாற்பத்தஞ்சு வருஷமாக அவருடைய வாழ்க்கை வாழ்கிற காலம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த இளமை காலம். அந்த இளமை காலத்தில் அவருக்கு நீங்கள் ஏன் படம் பண்ணி கொடுக்கல, அவருக்கு நீங்கள் ஏன் தோள் கொடுக்கல, கை கொடுக்கல? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? தொண்ணூறு வயசில் நீங்கள் வீடு வாங்கி கொடுத்தா என்ன, பொண்ணை கொடுத்தா என்ன, பவுனை கொடுத்தா என்ன, காசை கொடுத்தா என்ன, என்ன கொடுத்தா என்ன, சாப்பிட முடியுமா? சாப்பிட நினச்சி சாப்பிட முடியுமா? சொல்லுங்கள் சார், நினச்சி சாப்பிட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாத காலகட்டத்தில், தள்ளாடிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எதுக்கு உதவி செய்கிறீங்க? நல்லா இருக்கிற காலத்தில் நீங்கள் ஏன் உதவி செய்யலை? ம் கமலஹாசன் அவர் அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளருக்கு உதவி பண்ணியிருக்கிறாரா? கிடையாது. விஜய் அவர் அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளருக்கு உதவி பண்ணியிருக்காரா? கிடையாது. அஜித்தை வச்சு அமராவதினு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படத்தில் சோலா பொன்னுரங்கன்ற வந்து தயாரிப்பாளர் தான் தயாரித்தார். இந்த சோலா பொன்னுரங்கத்துக்கு அஜித் ஏதாவது படம் பண்ணி கொடுத்துருக்காரா? அந்த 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 இயக்குனர் செல்வாக்கு அஜித் ஏதாவது படம் பண்ணி கொடுத்துருக்காரா? யார் யார் பண்ணி கொடுத்துருக்கா? சிவகார்த்திகேயன் பண்ணி கொடுத்துருக்காரா? எந்த எந்த நடிகனுமே வந்து வளர்ந்ததுக்கப்புறம் அந்த வளர்த்து விட்ட தயாரிப்பாளர்களை திரும்பி கூட பார்க்கறது இல்லைங்கிறது தான் உண்மை. சினிமா வந்து நன்றி கெட்ட சினிமா உலகம்னு சொல்லுவாங்க, அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை.
இல்லை, இது இது ஏன் சார் நடக்குது? நான் நான் என்ன கேட்குறேன்னா, இது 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 பிளான்டாக நடக்குதா, தெரிஞ்சு பண்ணுறாங்களா, தெரியாமல் நடக்குதா? நீங்கள் சொன்னதுபடி பார்த்தா இப்போது நான் வந்து ரஜினி சாரோட பெரிய ஃபேனு. நான் ரஜினி சாரையும் சொல்கிறேன், ரஜினி சாரை சொல்கிறீங்க, கமல் சாரை சொல்கிறீங்க, எல்லாருமே சொல்றீங்க அறிமுகப்படுத்தின அந்த பர்டிகுலர் ப்ரொடியூசருக்காக இன்னொரு படம் பண்ணுறது அப்படிங்கிறது பண்ணலன்னு. இது ஏன் இப்படி நடக்குது?
இல்லை, நீங்கள் வந்து க தனுஷை வச்சு திருடா திருடின்னு படம் எடுத்தார் இல்லையா அந்த தயாரிப்பாளர், அந்த தயாரிப்பாளர் மரணிச்சார்.
ஆமாம், இந்தியன் இந்தியன் தேட்டர் இந்தியன் தேட்டர்ஸா?
ஆமாம், மெட்ராஸ் என்னமோ தேட்டர்னு வரும்.
ஆமாம், இந்தியன் தேட்டர்ஸு.
அவர் அவர் பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து கிங்குன்னு ஒரு படம் எடுத்தார். யாரை வச்சு?
ஆ தெரியும் சார், விக்ரம் வச்சு எடுத்தார்
விக்ரம் வச்சு எடுத்தார். எல்லாமே எடுத்தார் இல்லையா? அவருடைய மரணத்துக்கு யாருமே போகல. அஜித்தை வச்சு பத்து படம் எடுத்தார் இல்லையா, நிக்காட் சக்கரவர்த்தி, அவரோட மரணத்துக்கு யாருமே போகல.
சக்கரவர்த்தி.
பதினாறு வயது நிலை கமலும் இருக்காங்க, ரஜினியும் இருக்காங்க, ரெண்டு பேருமே சூப்பர் ஹிட் ஆர்டிஸ்ட் ஆனாங்க. அந்த படத்தில் தான் ஒரு பெரிய வெளிச்சம் கிடைச்சிச்சு. அவரோட மரணத்துக்கு யாருமே போகல. பிதாமகன் இன்னும் பல படங்களை எடுத்தார். பாலா வச்சு விக்ரம், சூர்யா ரெண்டு பேருமே இதில் நடிச்சிருக்காங்க. அந்த வி ஏ துரைன்னு நினைக்கிறேன் அந்த தயாரிப்பாளர், அவரோட மரணத்துக்கு யாருமே போகல. கூட நடிச்ச இந்த மதன் பாபுன்னு ஒருத்தர் இறந்து போனார்ல, அவரோட மரணத்துக்கு யாருமே போகல. யாரும் யாருக்குமே வந்து போகல அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? ஒன்றுமே இல்லையே. நீங்கள் வந்து ஒன்றா பழகுறீங்க, ஒன்றா சாப்பிட்றீங்க, ஒன்றா தூங்குறீங்க, எல்லாமே ஒரு படப்பிடிப்பு நடக்கிற காலத்தில் சிரிக்கிறீங்க, பேசுகிறீங்க, சாப்பிட்றீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அப்போ அவ்வளவும் பொய்யா? அந்த இந்த ஒரு படத்தில் வந்து இந்த சிவாஜி கணேசன் படத்தில் சரோஜா தேவி கேட்பாங்களா, சரோஜா தேவி சிவாஜி கணேசன் கேட்பார்ல, அத்தனையும் நடிப்பா கோபால் அப்படின்னு கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் பொய்யா, எல்லாமே ஏமாத்தா? ஏமாத்து தான் சார். துச்சி
இப்போ எம்ஜிஆர் அண்ட் சிவாஜி பீரியட்லேயும் அதே மாதிரி தான் இருந்ததா?
எல்லாரும் அப்படிதான். எம்ஜிஆர் நிறைய பண்ணார் சார். எம்ஜிஆர் வந்து ஆரம்பத்து அவருடைய கூட இருந்த தயாரிப்பாளர்களுக்கு, இயக்குநர்களுக்கு, கூட நடித்த நடிகர்களுக்கு பல பேருக்கு பல விஷயம் பண்ணார். இப்போ வந்து தேங்காய் சீனிவாசன் ஒரு நடிகர் இருந்தார் இல்லையா, அவர் ஒரு வீடு அடமானம் வச்சு ஏதோ ஒரு படத்தை எடுத்துட்டாரு. அந்த படம் வந்து பெரிய தோல்வி படமாயிடுச்சு, பெரிய நஷ்டமாயிருச்சு. எம்ஜிஆர் கிட்ட போய் சொல்கிறாரு, அண்ணன் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. யோ என்னய்யா எவ்வளோயா பணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு மொத்த பணத்தையும் கொடுத்து வீட்டை திருப்பி கொடுத்தாரு. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஜர் சுந்தரராஜன் இருந்தார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு வீடு அடமானம் வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தார், திருப்ப முடியல. அப்போ தேங்காய் சீனிவாசன் சொல்கிறாரு, நீங்கள் போய் எம்ஜிஆர் போய் பாருங்கள், நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னோடனே மேஜர் சுந்தரராஜன் போய் எம்ஜிஆர் போய் பார்க்குறாரு. எம்ஜிஆர் சொல்கிறாரு, நீங்கள் நாளைக்கு காலையில் வாங்க நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதிகாலையில் இறந்து போயிடுறாரு. ஸோ எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் நம்ம சொல்ல முடியாது.
இருப இருபத்தி நாலு இறந்து போயிட்டார்னு நினைக்கிறேன்.
இருபத்தி நாலா?
நாலு இறந்துட்டார்.
ம் அதான் அதான் தேதி எனக்கு சரியா ஆ அது அது முதல் நாள் பார்க்குறாரு, அடுத்த நாள் இறந்துடுறாரு.
இல்லை, கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சு. ஆ முதல் நாள் போய் பார்க்குறார்.
ஸோ இப்படி வந்து எம்ஜிஆரால் நிறைய பேர் வாழ்க்கை பெற்றிருக்காங்க. எம்ஜிஆர் நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன் சார். கமலஹாசன் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபா கடன் பெற்றிருக்காரு. ஐம்பது கால நண்பர் ரஜினிகாந்த். இன்றைக்கி வந்து அவருக்கு உதவி செய்யணும்னு ரஜினிகாந்த் வந்து இப்போ ஒரு தேதி வந்து கமலஹாசன் கொடுத்துருக்காரு. ரஜினிகாந்த் வந்து கமலஹாசன் நஷ்டப்பட்டது, கமலஹாசனே ஒரு சூப்பர் ஸ்டார் தானே, கமலஹாசனே ரெண்டு படம் நடித்தா அந்த காசை எடுத்துடலாம்ல. ஆனால் கமலஹாசன் வந்து ரஜினிகிட்ட உதவி கேட்குறாரு, ரஜினி சார் வந்து கமலஹாசனுக்கு உதவி செய்கிறாரு. ரஜினியை வச்சு எடுத்த தயாரிப்பாளர்கள் எத்தனை பேர் ரோட்டில் இருக்காங்க? ஆரம்ப கால தயாரிப்பாளர்கள், ரஜினியை வச்சு படம் பண்ண எத்தனை இயக்குநர்கள் வந்து இன்றைக்கி ரோட்டில் இருக்காங்க? அவங்களுக்கெல்லாம் ரஜினி சார் உதவி செய்கிறாரா? ரஜினி சார் வந்து விஜயகுமாருக்கு வந்து கை கொடுக்கும் கைன்னு ஒரு படம் பண்ணி கொடுக்குறாரு. விஜயகுமாருக்கு எது கை கொடுக்கும் கைன்னு ஒரு படம் பண்ணி கொடுக்குறாரு? அதோட விஜயகுமாருக்கும் ரஜினிக்கும் என்ன தொடர்பு? கை கொடுக்கும் கை.
யாருக்கு யார் கை கொடுக்குறது?
மகேந்திரனோட டைரக்ஷனில்
மகேந்திரன் டைரக்ஷன் அது விட்டுருங்க. அந்த தயாரிப்பாளர் விஜயகுமார், நடிகர் விஜயகுமார். யாருக்கு யார் கை கொடுக்குறா? அப்போ யாருக்கு போய் நீங்கள் கை கொடுக்குறீங்க? நீங்கள் உங்கள் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவங்களுக்கு தான் நீங்கள் கை கொடுக்கணும், உங்களுக்கு சோறு போட்டவனுக்கு தான் நீங்கள் கை கொடுக்கணும், உங்களை தூக்கி விட்டவங்களுக்கு தான் நீங்கள் கை கொடுக்கணும். விழுந்து கிடந்தா நீங்கள் யாருக்கோ போய் கை கொடுக்குறீங்க. இந்த இந்த மனநிலை சார் இது மாறவே இல்லை சார். விஜய் வச்சு ஆரம்ப காலத்தில் எடுத்த தயாரிப்பாளர் நாங்கள் வந்து விஷ்ணு படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படம் எங்களுக்கு லாபமான படம் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அன்னைக்கு அது ஒரு கமர்ஷியல் படம், எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ட் பண்ணார், தேவா மியூசிக்கு, சங்கவி அதில் பேர் பண்ணாங்க. அந்த படம் வெற்றி படமாக இருந்துச்சு, எங்களுக்கு லாபம் வந்துச்சு. ஆனால் அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ராஜாவின் பார்வையிலே, வசந்த வாசல், சந்திரலேகா, அப்படி இப்படின்னு எப்படி சொல்கிறது, விஜய் வச்சு ஆரம்பத்தில் எடுத்தாங்க இவங்கெல்லாம். அந்த தயாரிப்பாளர் எல்லாமே அன்றைக்கி நஷ்டப்பட்டாங்க. அந்த அந்த தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் விஜய் ஏதாவது செஞ்சிருக்காரா? இன்னைக்கு வந்து விஜய் வந்து அறுபத்தி ஒம்போதாவது படம் கடைசி படம்னு அனௌன்ஸ் பண்ணி jananayagan பண்ணுறாரு. யாருக்கு பண்ணுறாரு? ஒரு கன்னட தயாரிப்பாளர் பண்ணுறாரு. எதுக்கு கன்னட தயாரிப்பாளர் பண்ணுறாரு? கன்னட தயாரிப்பாளருக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் வந்து ஒரு தமிழ் தயாரிப்பாளரே இல்லையா? அப்படின்னா தமிழில் படங்கள் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் யாருமே இல்லையா? அப்போ ஏன் நீங்கள் போய் கன்னட தயாரிப்பாளர் கொடுக்குறீங்க பணம்? அவங்க நான் கேட்குற பணத்தை கொடுக்குறாங்க, அப்படின்னா அங்கே போய் தேதி கொடுக்குறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம் சார்? நியாயமாக நான் கேட்குறேன் சார், ஒரு நாட்டுக்கு நான் வந்து நல்லது செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அந்த தலைமை பதவிக்கு வரணும்னு ஆசைப்பட்டு ஒரு கட்சி தொடங்கி இன்றைக்கி வந்து எலெக்ஷன் நிற்க போகிறாரு. ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னாரு நினைக்கிறாரு, ஒரு தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் இருந்த சினிமா துறைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த கேள்வி வருதா இல்லையா? சினிமா துறையில் உங்களை வச்சு அறுபத்தி ஒம்பது படங்கள் எடுத்தால் அந்த அறுபத்தி ஒம்பது படங்களில் ஒன்று ரெண்டு படங்கள் திருப்பி திருப்பி எடுத்திருப்பாங்க. ஒரு அறுபது தயாரிப்பாளர்கள் எடுத்துட்டா அந்த அறுபது தயாரிப்பாளர்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? இந்த அறுபது தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வெற்றி பெற்ற தயாரிப்பாளர்களா அப்படின்னா கிடையாது. உங்களை வச்சு சம்பாரிச்சவங்களும் இருக்காங்க, உங்களை வச்சு நஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் சம்பாரிச்சவங்களை கூட கழிச்சு விட்டுருங்க, நீங்கள் நஷ்டப்பட்டவங்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஒரு இது இதெல்லாம் கூட விட்டுருங்க சார். தமிழ் படத்தில் உங்களை தமிழ் தயாரிப்பாளர் தான் முன்னாடி கொண்டு வந்து நின்னார், உங்களை தமிழ் இயக்குனர் தான் பெரிய உங்களை ஸ்டாராக கொண்டு வந்து வச்சாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு படம் எடுத்து தான், அதாவது வந்து பூவே உனக்கான ஒரு படம், காதலுக்குன்னு ஒரு மரியாதைன்னு ஒரு படம், கில்லின்னு ஒரு படம், திருப்பாச்சின்னு ஒரு படம், திருமலைன்னு ஒரு படம், அப்படி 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 கிராஃப் கொண்டு வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. இதெல்லாம் யார் பண்ணா? தமிழ் தயாரிப்பாளர் தானே பண்ணாங்க. அப்போ நீங்கள் கடைசி படம் நடிச்சுட்டு சினிமா விட்டு ஒதுங்குறேன்னு சொல்லும்போது ஒரு தமிழ் தயாரிப்பாளர் கொடுக்கணுமா இல்லை வேற்று மாநிலத்தில் இருக்கிற ஒரு தயாரிப்பாளர் தேதி கொடுக்கணுமா? எது சரி சொல்லுங்க.
தமிழ் தயாரிப்பாளர் தான்.
அது ஏன் கொடுக்கல? நாட்டை திருத்த போறாருல்ல. அப்போ நீங்கள் தமிழன் தான், நீங்கள் தமிழன் தானே, ஏன் தமிழனுக்கு கொடுக்கல? தமிழ் தயாரிப்பாளர்களே இல்லையா அப்பனா? எனக்கு தெரியல.